Hi guys, welcome to DD nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான face pack தாங்க ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம வந்து கலர் டேர்ன் ஆகியிருந்தாலும் சரி, இல்லை பிளாக்காக இருக்குது, நமக்கு வந்து கலர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இது கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து ஒரு 2 ஹவர் ஊற வச்சா போதுங்க. நல்லா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி வந்துடும். ஸோ இது ஊறி வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த உளுத்தம்பருப்பை வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுதான் வந்து ஃபேஸ் பேக்குக்கு முக்கியமான ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நல்ல ரிசல்ட் 100% கொடுக்கும். ஆனால் இதை வந்து நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணணும். வாரத்தில் ஒரு 2 நாள் போட்டால் கூட போதுங்க. கண்டினியூஸாக ஒரு 10 தடவை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் போதும், கலர் சூப்பராக சேஞ்ச் ஆகிடும். இதுக்கு ஒரு 1.5 தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ 2 பேர் போடுறோம் அப்படின்னா 1.5 தக்காளியிலேருந்து 2 தக்காளி மீடியம் சைஸ் இருந்தால் போதும். நல்லா ஃபைனாக வந்து இந்த மாதிரி க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குவான்டிட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபேஸ்க்கோ இல்லை கை கால் எல்லாம் போடணும் அப்படின்றவங்க அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நல்லா கூல் வாட்டரில், அதாவது சில் தண்ணியில் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோயிங் தெரியும்.